வச்சவங்க, போதை தெளி வச்சவங்க, அதாவது குடி பழக்கமாகி போதை பழக்கமாகி அதுக்கு அடிமைத்தனத்துக்கு போய் அதிலிருந்து வெளியே வந்தவங்க மூலமாக தான் அந்த உதவி கிடைக்கும். அந்த உதவிக்கு தான் இங்கே வந்திருக்கிறீங்க. இங்கே பயிற்சிகள் அளிக்கப்படும். ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, மருந்து மாத்திரை கொடுப்பாங்க, மருத்துவர்கள் செலைன் போடுவாங்க, அதுதான் நினைக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்னா பயிற்சியே ஒரு ட்ரீட்மெண்ட்டு தான். அந்த கோர்ஸ் முடிகிறதுக்கு அவகாசம் வேணும். அவகாசம் இருந்தால் தான் அந்த கோர்ஸை பூர்த்தி பண்ண முடியும். அவசரப்படாமல் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருந்தால் தான் அதை கற்றுக்க முடியும். ஏன்னா இதை கண்டுபிடிச்சவன் சொல்கிறான், கேட்பதற்கு கற்றுக்கொள், கற்பதற்கு கேளுன்னு. எதுவுமே கேட்டாதான் கிடைக்கும். ஜீசஸ் கூட சொல்றாரு, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று. அதனால பொறுமை, சகிப்புத்தன்மை மிகவும் அவசியம். கத்துக்கணும்னா பொறுமையா இருங்க, கத்துப்பீங்க. தொடர்பு கொள்ளுங்க. ஆலம் மதுபோதை மறுவாழ்வு மனநல மீட்பு விடுதி.